வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் மூணாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர்னாலும் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க சேர் ஓடாத வண்டிங்க தெளிவாக இருக்குது டிஎன் ஐம்பத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் இருக்குதுங்க டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி

வந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ரொம்ப லாங்ல இருந்து போறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்